நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு போஸ்டிங் கிடைக்கும், நடந்து முடிந்த சிவியில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் அந்த பதிவில் வந்து நம்ம கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். நண்பர்களே, முதல்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறு சீட்டு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அந்த நூறு சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஜென்ரல் கேட்டகிரி அப்படின்னு சொல்லும் போது ஒரு முப்பது பர்சன்ட்டு, அப்போ முப்பது சீட்டுகள். இந்த முப்பது சீட்டில் யார் இருப்பாங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க மார்க்ஸில் டாப்பாக இருக்கிறவங்க, முழுக்க முழுக்க மார்க்ஸில் டாப்பாக இருக்கிறவங்க அந்த முப்பது சீட்டுக்கு வந்து போட்டி போடுவாங்க. இதில் வந்து கம்யூனிட்டியும் வராது, மார்க்ஸும் வராது, வேறு எதுவுமே வராது. மார்க் வந்து அதிகமாக இருக்கா அவ்வளோதான். இந்த மார்க் பேஸ் பண்ணி தான் டாப் முப்பது சீட்டு வந்து எடுத்துருவாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்களை வந்து கூப்பிட்ருக்காங்க. சரிங்களா? ஒரு போஸ்டிங்க்குன்னும் போது ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்கள். சரி, இந்த டாப்பில் வந்து இருக்கிற ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்களை வந்து சப்போஸ் வந்து அவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கலன்னா அப்படியே கீழே வந்துடுவாங்க, அவங்கவுங்க கம்யூனிட்டிக்கு வந்து கீழே வந்துடுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து ஈஸியாக வந்து அடுத்த இடஒதுக்கீடான ஒரு பிசி அப்படின்னு சொல்லும்போது இருபத்தேழு பர்சன்ட்டு. அப்போ இருபத்தேழு பர்சன்ட்டில் இதில் தான் நமக்கு வந்து உள் ஒதுக்கீடு அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. உள் ஒதுக்கீடுன்னா என்ன? உமன்ஸ் கேட்டகரி, பிஎஸ்டிஎம்மு உட்பட நிறைய வந்து உள் ஒதுக்கீடு இருக்குது. இதில் உமன்ஸ் வந்து ஒரு முப்பது சதவீதம் முப்பது சதவீதம் வந்து என்ன பண்ணிவிடுவாங்கன்னா அந்த இருபத்தேழு சீட்டில், ஏன்னா பிசிக்கு இருபத்தேழுன்னும் போது ஒரு நூற்றுக்கு இருபத்தேழு சீட்டு. சரிங்களா? அப்போ அந்த இருபத்தேழு சீட்டில் வந்து உமன்ஸுக்கு வந்து ஒரு முப்பது சதவீதத்தை எடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த முப்பது சதவீதத்தில் யார் வந்து பிசியில் டாப்பாக இருக்காங்களோ, டாப் மதிப்பெண்களாக இருக்காங்களோ அவங்கள கூப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் யார் வந்து அந்த எலிஜிபிளுக்குள்ளே வராங்களோ அதில் டாப்பாக இருக்கிறவங்கள ஒரு பதவிக்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்களை கூப்பிடுவாங்க. சரிங்களா? இதுதான் உள் ஒதுக்கீடு. சரி சார், இந்த பிசியில் உமன்ஸு கூப்பிட்ருக்காங்க, பிஎஸ்டிஎம் கூப்பிட்ருக்காங்க, ஜென்ரலாக ஒரு போஸ்டிங்க்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்கள் வந்து கூப்பிட்ருக்காங்கன்னா எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிச்சயம் டாப்பில் வந்து யார் இருக்காங்களோ நண்பர்களே, அவங்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங் வந்து உறுதி செய்யப்படும். சரிங்களா? ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், ஒரு போஸ்டிங்க்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்களை கூப்பிட்றாங்க. அப்படி கூப்பிடும்போது நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து மேலே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் வந்து உறுதி செய்யப்படும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இது பிசிக்கு மட்டும் இல்லை, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவர்கள் அனைவருக்கும் இதே மெத்தடு தான். ஓகேங்களா? ஸோ டாப்பில் இருந்தீங்கன்னா நீங்கள் சேஃப் ஜோனில் இருப்பீங்க. சப்போஸ் கீழே இருக்கிறீங்கன்னா நம்ம உறுதியாக சொல்ல முடியாது என்பதை இந்த பதிவு மூலியமாக சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.